அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் அவினாசிக்கு பக்கத்து எங்களூர்லேருந்து வர்றோங்க.
அது வந்து நம்ம கண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, நாலு குட்டி வாங்கியிருக்குங்க.
எத்தனை குட்டி தான் வாங்குனீங்க? நாலு குட்டி, எல்லாமே பால் குட்டி.
எல்லாம் பால் குட்டி தாங்க.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
எல்லாம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆன குட்டிங்க.
ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்கு. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஆவரேஜ்?
ஆ, அவங்க ஒரு குட்டியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேட்டில் முடிச்சிருக்கோங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ரேட்ல வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து பால் குட்டி வாங்கிட்டு போறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆடு வச்சிருக்கீங்களா?
நாங்கள் ஆடு மாடு எல்லாமே வளர்த்துறோங்க, விவசாயம் பண்ணுறோங்க.
வந்து பால் குட்டி வாங்குறவங்க நிறைய பேர் சொல்றது என்னன்னா குட்டி இறந்துருது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க,
என்ன காரணத்தினால எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுங்க பால் குட்டி?
அது பால் குட்டி வந்து பால் அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு பத்து நாளைக்கு மேவு மேய்ஞ்சி பழக்க வரைக்கும் பாலை ஒரு லிமிட்டாக தான் கொடுக்கணுங்க. இல்லாட்டி வயிற்றால போயிருங்க. ஆமாங்க.
அதே மாதிரி பால் குடுக்கறதுல இருக்கு ரொம்ப தூக்குன மாதிரி குறையறிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ, அது பால் அந்த கொடுக்குற பெட்டியில வந்து பால் அளவாக வரணுங்க.
அளவா வரும் அந்த ஓட்டையில.
ஆ, அந்த ஓட்டையில் அளவாக வரணுங்க. அதிகமாக வந்துச்சுன்னா,
நிப்பிள்ல வந்து ஓட்டை பெருசா போட்டுட்டு அதனால குறையேறி அதுலயும் வாய்ப்பு.
ஆமாங்க, அது அதிகமாக வந்துச்சுன்னா புற ஏறிடுங்க. அதே வாய்ப்பு இருக்குதுங்க.
வேற பால் குட்டி வேற என்னென்ன பண்ணணுங்க?
ஏன் நாங்கள் நாட்டு மாடு வச்சிருக்கோங்க. நாட்டு மாட்டு பால் கொடுக்கறதுனால இதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா?
வாங்கினது இல்லைங்க. இவர்கிட்ட இதே ஃபஸ்ட் டைம் வாங்குறது.
ஃபர்ஸ்ட் டைம். எப்படி விலை பரவாயில்லைங்களா?
ஆமாங்க, பரவாயில்லைங்க, கரெக்டான ரேட்டுக்கு வாங்கியிருக்குங்க. அதிகம் இல்லை கம் என்னங்க, நாங்கள் வீட்டில் ஒரு பத்து ஆடு வளர்த்துறோங்க.
எத்தனை ஆடுகள் வச்சிருப்பீங்க? எத்தனை ஆடுகள் வச்சிருப்பீங்க?
ஆமாங்க, ஓகேங்க
நாலு ஆடுகள் வந்து நிறைய பெரிய பெரிய பண்ணை வைக்க ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றிங்க. ஓகேங்க.
அவங்க வந்து குட்டி வாங்கியிருக்காங்க. ஜமுனாபாரி என்ன இதா?
ஆமாண்ணா, ஜமுனா பாரி பொட்டை குட்டிண்ணா.
மூட்டுக்குட்டி. ஆனா அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிருங்க.
மூவாயிரம் ரூபாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க அண்ணா.
வந்து குட்டி ஒன்று வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டு குட்டி வாங்கியிருக்குது. வேற இந்த குட்டியும் வாங்கியிருக்குதுங்க.
இந்த ஜமுனாபாரி குட்டி என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
ஆமாங்க, அவர் நாலு ரூபா சொன்னாங்க, நாங்கள் மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்க. ஆமாங்க,
இது எத்தனை மாசம்?
இது இருக்கு வேற மூணு மாசம் இருக்குங்க.
மூணு மாசம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட ஆடுகள் வாங்கிருக்கீங்களா?
ஆ, முன்ன வாங்கியிருக்கிறேங்க.
அது என்ன ரகத்துல சார்?
அது நாங்கள் நாட்டுக்குட்டி தான் வாங்கியிருந்தோங்க.
ஓடிருமா அது இருக்கு.
ஆமாங்க.
நல்லா பலமா இருக்குங்களா?
என்னங்கண்ணா?
நல்ல சைஸ் வருதுங்களா?
ஆ, சைஸ் எல்லாம் பாருங்க.
சைஸ் எல்லாம் வரும். அது மாதிரி குட்டிகள் வாங்கணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
சரி ஓகே. உங்க பேருங்க?
கே முச்சாமிங்க.
எங்கிருந்து வரீங்க?
நான் குளத்துப்பாளையங்க, வெள்ளாங்கோய் குளத்துப்பாளையங்க.
வரீங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
என்ன வாங்கிருக்கீங்க? என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
மூணாயிரம் சொன்னாருங்க, மூணு ரூபாய்க்கு வாங்கிருக்குங்க.
மூணு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்கண்ணா.
கிடா குட்டிங்களா பிறவையா?
கெடா குட்டிங்க.
கிடா குட்டி. நீங்க எங்கிருந்து வர்றீங்களா?
ஊத்துக்குளிங்க.
தூத்துக்குடி.
பொட்டி கடையிலேருந்து வர்றோங்க.
சரி சரி. ஒண்ணு ஆடுகளை இதுக்கு மேலே வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுருக்குறேங்க.
அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
ஆ வாங்கியிருக்கிறேங்க.
குட்டியெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
ஆ
சராசரி எத்தனை கிலோ வெயிட் மட்டும் வருவீங்க அவர்கிட்ட வாங்குறதுல?
அவர்கிட்ட வாங்குறது பாஞ்சு கிலோக்குள்ள வரும்.
பாஞ்சு கிலோ இருபது கிலோ வந்துருது.
வரும் வரும்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு?
சரி, சிங்கப்பெருமாள்.
பெருமாள். ஆளுக்கு தகுந்த மாதிரி பேரு நல்லா கம்பீரமாக இருக்கு. வணக்கம். ரொம்ப நாள் பணம் எண்ணிட்டு பாத்து இருக்குது.
ஆ சொல்லுண்ணா.
என்ன விலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சதுண்ணா.
என்ன விலைக்கு சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஐயாயிரம் ரூபா சொன்னேன், நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
ரொம்ப நேரம் பேரம் பேசிட்டு இருந்தாரு.
ஆமாண்ணா, நம்ம சேனல் பார்த்து வந்தனால ஒரு குட்டிக்கு முந்நூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்துருக்குண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா, ஓகே.
சரி, ஓகே. அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் மைக் கொடுங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
கோபிலேருந்து வரேண்ணா.
கோபிலிருந்து வரீங்க.
ஆமாங்க.
நீங்க எப்படி ஆட்டு வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்லைண்ணா, உண்மையில தான் வாங்கி வளர்த்தலான்னு மாடு வச்சுருக்கிறேங்க.
சரி சரி.
நான் சரி உங்களுக்கு பார்த்தேன், உங்கள் சேனலை பார்த்துட்டு எப்படி என்ன ஏதுன்னு விலை நிலவரம்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கரெக்டாக உங்களையும் பார்த்தேன், கேட்டேன், அனுசரித்து கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல.
கடாய் ஒன்று பிறகு ஒன்று வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க.
ரேட் பரவாயில்லைங்களா?
ஆ ரேட் பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. உங்க பேருங்க?
ஆனந்த பாபுங்க.
கோபியில் எந்த ஏரியாண்ணா?
கோபியில் குளம்பலத்துக்கு பக்கம் தாண்டேங்க.
உள்ளம்பாளையம். ஓகே. நீங்க வாங்கின இந்த ரெண்டு ஆடுகள் பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆமா, பால் போட்டு.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இது என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அண்ணா மூவாயிரத்தி இரநூறுபாண்ணா.
மூணு இரநூறு. அவரு தான் வாங்கியிருக்காரா?
ஆ அவர் தானே வாங்கியிருக்காருண்ணா.
அப்படியே அவர்கிட்ட மைக் கொடுக்க முடியுமா? ஃபோன்ல பிஸியாக பேசிட்டு இருக்காரு உங்களுக்கு.
ஆ இல்ல இல்ல, இன்னும் கிளம்பல, கூப்பிட்றேன் கிளம்போது இன்னும் கிளம்பல.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூருங்கண்ணா.
திருப்பூர்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
வந்து குட்டி ரெண்டு வாங்கியிருக்கீங்க. கிடாய் ஒன்று பரவாயில்லைங்களா இல்லை ரெண்டு மூணு குட்டியா?
ஒரு கெடாய் ஒரு மூட்டு குட்டிங்க.
ஒரு கிடாய் ஒரு மூணு குட்டி.
ஆமாங்க.
எப்படி வளர்த்துறீங்களா?
வளர்த்துருக்கு வளர்த்துருக்கு.
பண்ண வச்சிருக்கீங்களா இல்லை இப்போ தான் புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க?
இல்லை இல்லை, இப்போதான் வாங்கிட்டு போகிறேன் புதுசா. ஆமாங்க.
பால் குட்டி வாங்கியிருக்கீங்க, எப்படி வளர்த்துறது என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டீங்களா?
ஆ கேட்டேன் கேட்டேன், அதான் பால் வாங்கி ஊற்ற சொல்லிட்டாங்க.
டீட்டெயில் கே கேட்டுக்கலாம்.
கேட்டேங்க. ஆ கேட்டேன் கேட்டேன். ஆ
சரி, ஓகே. அப்படியே நீங்கள் வாங்க, அந்த குட்டி வந்து பெரிய பண்ணையை வைக்கிறதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரி, ஓகேண்ணா. உங்கள் பேர்?
பாபுங்க,
பாபு. திருப்பூர்ல எந்த ஏரியாங்க?
திருப்பூர் பாளையக்காடுங்க.
பாளையக்காட்டிலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, தேங்க்யூண்ணா.
போறீங்களா? அது இருக்குண்ணா, என்ன கொண்டு போறீங்களா?
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா
கொடுக்குறதா?
மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் அதிகமாக பால் குட்டிகள் அண்ணே, வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணே, வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இருபத்தஞ்சு கொண்டு வந்தேண்ணா. பன்னெண்டு இருக்குண்ணா.
பன்னெண்டு கையில் சார்.
பதிமூணு சேல்ஸ் ஆயிருக்குண்ணா.
சரி சரி.
ஆமாண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்?
அண்ணா ஸ்டார்டிங் ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
ஆயிரத்தி ஏழு.
சந்தை கொண்டாந்து இந்த குட்டி என்ன ரேட்டுக்கு வரும்?
அண்ணா அது நாட்டாடுண்ணா. பொட்டைக்குட்டி ஆயிரத்தி எழுநூறுவா வருதுண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டு ரூபா.
ஃபைனல் முடிக்கிறோம்ண்ணா.
எத்தனை நாள் குட்டி இருக்கும்?
அண்ணா அது ஒரு ஏழு நாள் இருக்கும்ண்ணா.
ஏழு நாள் தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
என்ன கடை குட்டியா?
ஆமாண்ணா, சேலம் கருப்பு கடாயிண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஐநூறு. கடை குட்டி இல்லாட்டி ரேட் அதிகமா?
ஆமாண்ணா, கடா குட்டினா ரேட் அதிகம்ண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
அண்ணா வெயிட்டெல்லாம் இது போட முடியாதுண்ணா, பதினஞ்சு நாள் குட்டிண்ணா.
சரி, ஓகேம்மா. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா கொடுக்குறோம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே.
நீங்க காசு கொடுங்க, வியாபாரத்தாருக்கு சொல்லுவாங்களா?
இல்ல, விலை பேசி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க தெரியல.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்க. என்ன ஆயிரம் ரூபா வேணுங்கய்யா. வாங்கலை, வாங்கினது எனக்கு எவ்வளோ? நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது. நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது எனக்கு. அதுலேயும் முந்நூறுரூவா இல்லைங்களா?
தூக்கிட்டு போய் வள இந்த வாரம் நாளை வாரம் பாத்துக்கலாம்.
என்ன சேல் முடிஞ்சுச்சா?
ஆ சரி முடிஞ்சுண்ணா.
என்ன ரேட் சொல்லு, என்ன ரேட்?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னா நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டாருண்ணா ஐயா.
நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டாரு.
ஆமாண்ணா.
ஐயா, அது கம்மியா கேட்டுருவாங்கல்ல?
எல்லாம் சாமியே தான் வச்சிருக்கிறாரு.
கம்மியா தான் கேட்டு சொல்லியிருக்காரு. எப்படி குட்டி பிடிச்சிருக்குங்களா? சரி, ஓகே.
அந்த பெரிய குட்டி
பெரிய குட்டியா?
ஆ பெரிய குட்டிங்கண்ணா.
அந்த வெள்ளை
இல்லையா?
ஆ அது வாட்டு பிறக்கிறது பிறக்கிய.
அப்படியே அடுத்து சேலம் கருப்பு.
சேலம் கருப்புல பொட்டை குட்டிண்ணா.
இது என்ன ரேட்மா வருது?
ஆ சரிங்கண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி அறநூறுபா வருதுண்ணா.
அறுநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒரு மாதம் ஆகும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா முடிக்கிறோம்ண்ணா.
சரி வாங்கிக்கலாம். ஆயிரத்தி ஐநூறு
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அடுத்து
ஓகேண்ணா.
குட்டிக்காரங்களுக்கு
அண்ணா அது ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
உள்ள போட்டு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கே கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
சேலங்கர் கிடாயிண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது மூவாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
அண்ணா இது ஒரு ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஆடு நல்லா பெரிய சைஸ் வருமா?
ஆ பெருஞ்சைஸ் வரும்ண்ணா. முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகே.
கிடா குட்டி
ஆமாண்ணா, சேலம் கருப்புலேயே கிடாயிண்ணா.
நல்லா முழு முழுன்னு இருக்குது. இது என்ன ரேட் வருது?
ஆமாண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
இல்லை ஐநூறு. கிடா குட்டி என்ன ரேட்டு ஃபைனல் முடிக்கலாம்?
கிடா குட்டிண்ணா. ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
முந்நூறு முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. என்ன சேலம் கருப்பா இல்லை வேற நாட்டாடா?
அண்ணா சேலம் நாட்டாடுண்ணா. சேலம் கருப்புனா நான் நாட்டாடும் வரும்ண்ணா.
எத்தனை ரூபா ரேட் வருது?
அண்ணா இது வந்து நாலாயிரத்தி இரநூறுபா வருதுண்ணா.
நாலு இரநூறு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு ரூபா முடிக்கலாம் ஃபைனலா. இது எத்தனை கிலோ வெயிட் இருக்கு? எத்தனை மாசம் இருக்கு?
அண்ணா வெயிட் வந்து வந்து ஒரு ஆறு கிலோ வரும்ண்ணா.
எத்தனை மாசம் இருக்கு?
ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசம். சரி ஓகே. மதுரை குட்டியா?
ஆமாண்ணா, மதுரை குட்டிண்ணா.
மதுரை பாக்குற ஜம்முன்னு இருக்கும். இது என்ன ரேட் வருது?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டாயிரம் ரூபாய் வருதுண்ணா.
ரெண்டாயிரம். மதுரை குட்டியா கிடா குட்டியா?
பொட்டை குட்டிண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை குட்டி?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்கும்ண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாண்ணா கொடுக்குறோம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. சேலம் கருப்பு
சேலம் கருப்புலேயே கிடாயிண்ணா.
கடாய் ரேட்டுமா?
ஆமாண்ணா. ரெண்டாயிரத்தி எழுநூறுபாண்ணா.
ரெண்டு ஏழுநூறு. ஃபைனல்
ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அடுத்து
அவ்வளோதான், அதுதான் இருக்கு.
அடுத்து இந்த பெரிய குட்டி காமிக்கவே இல்லை, பெருசெல்லாம் காமிச்சாச்சா?
ஏது? ஆமாம், காமிச்சாச்சு.
இது சட்டை
ஏன் இது என்ன காமிக்கல?
சட்டை குட்டி,
அண்ணா இது நாட்டாடுண்ணா, பொட்டைக்குட்டிண்ணா.
நாட்டாடு சட்டை குட்டி. அது என்ன ரேட் வருது?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுலேயே கடை குட்டி வாங்கினா
மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா.
ஐநூறு வரும். இது எத்தனை நாளான குட்டி?
இது ஒரு மாசம்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா சிரோகியா?
ஆ தூக்கி பிடிக்கட்டுமா எப்படி?
இதுல சிரோகியில சேருமா எதுல சேரும்?
அண்ணா சிறையில் தானே சார்.
சிரோகி தான். என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஏழு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இது?
அண்ணா இது ஒரு மூன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
மூன்றரை மாசம் குட்டி, ஏழு ஐநூறு சொல்றீங்க. கிடாயா பறவையா?
பிறகுண்ணா
என்ன ரேட்டா ஃபைனல் முடிக்கும்?
ஏழு ரூபாண்ணா கொடுக்குறோம்ண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் வருது?
வெயிட் வந்து ஒரு பத்து கிலோ வரும்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே கொடு.
ஏ
அடா கூட ஷார்ட்ஸ் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் அவுத்துட்டு போக முடியாது. அடுத்து ஜமுனாபாரியில சேருமா?
தலைச்சேரி கிராஸ், தலைச்சேரி. ஆ
கண்ணு வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
ஆமாண்ணா, தலைச்சேரிண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
ஆறு ஐநூறு.
பிறகு குட்டிண்ணா.
வெள்ளிக்கண்ணு ஆள் இருக்கு. இது ஃபைனல் ரேட்டு முடிக்கலாம்.
ஃபைனல் ஆறு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஆறு ரூபா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்கு?
வெயிட் இது வந்து ஒரு பத்து கிலோ வரும்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
அண்ணா ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றேழு தொண்ணூறு பதினொன்றுண்ணா. இன்னைக்கு வந்து குன்னத்தூர்ண்ணா, நாளைக்கு வந்து மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை வந்து அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்தில் பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி ஏலூர், மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
வந்துருவீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே நம்ம குட்டிகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளா கொடுங்க.
ஆ அனுசரித்து கொடு ஆ கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.